மது ஒழிப்பு தமிழ்நாட்டிற்கு அவசியம் தானே அதனால அந்த மாநாடு நடப்பது நடப்பது அது காந்தி காந்தி மகாத்மா சிறந்த ஒன்று வாக்குறுதி படிப்படியாக அதாவது உங்களுக்கு தெரியும் திமுகவை பற்றி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஆட்சிக்கு வரணும்னு எத்தனையோ பொய்களை சொல்லி மக்களை எல்லோரையும் ஏமாற்றி வருவார்கள் இன்றைக்கு கூட்டணி கட்சியான நண்பர் திருமாவளவன் அதை அவர்களை கிடுக்குப்பிடி போடுற மாதிரி மதுவிலக்கு கொண்டு வருவதற்கு ஏன் காலதாபதம் பண்ணுகிறீங்க இப்போ செய்யாமல் எப்போ செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு மாநாடு நடத்தி அவர்களையும் வர வச்சுருக்காங்க அங்கே போய் ஏதாவது பேசிட்டு வந்துருவாங்க

அதாவது முதலமைச்சர் அவர் சட்டப்படி அவர் அதிகாரத்தை பயன்படுத்தி தான் ஒருத்தருக்கு எலிவேஷன் கொடுத்திருக்காரு பதவி உயர்வு பட் இவ்வளவு அவசரமா இவ்வளவு தூரம் விமர்சனங்கள் வரும் அளவிற்கு இவ்வளவு இவர் அவசர கதியில இந்த அவருக்கு துணை முதல்வர் பதவி எதுக்கு கொடுத்தப்பட்டது என்கிற கேள்வி தமிழ்நாடு முழுவதும் எல்லோர் மனதிலையும் இருக்கு இன்னும் சொல்ல போனா உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் ஆனதுனால ஒன்னும் பெரிய மாற்றம் வரப்போறது இல்லை விவசாயிகளுக்கு ஒன்றும் பயிர்க்கடங்கள்லாம் தள்ளுபடியாக போறதில்லை ஏன் அவங்களே சொன்ன மாதிரி ஒரே காலத்தில் நீட் தேர்வை ரத்து செய்வோம் நாங்கள் அது நடக்க போறதில்லை மது விலக்கு வரப்போகிறதில்லை மாணவர்களுக்கு கல்வி கடனெலாம் தள்ளுபடியாக போகிறதில்லை அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் நீண்ட நாள் கோரிக்கைகள் பழைய ஓய்வூதிய திட்டமோ எதுவுமே கிடைக்க போறதில்லை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஒன்று என்னால் புதுசாக கிடைச்சிட போகிறதில்லை எதுவுமே இதனால் பலன் மக்களுக்கு கிடைக்க இல்ல அவர்கள் கருணாநிதி அவர்கள் குடும்பத்தில் திரு ஸ்டாலினுக்கு பிறகு அவரது அவசர அவசரமாக இருபத்தி ஆறுக்கு பிறகு ஆட்சி இருக்குமோ இல்லையோ அப்படின்னு அவருக்கு துணை முதல்வர் பதவி அறிவிச்சிருக்க இப்படிதான் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றுல மைனாரிட்டி கவர்மெண்ட் இருந்தப்ப திரு கருணாநிதி அவர்கள் ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வர் ஆக்கினார் அதுக்கப்புறம் பதினொன்னு இருபத்தி ஒன்னு வரைக்கும் அவர்களால் ஆட்சி பொறுப்புக்கே வர முடியல அது போன்ற பயம் திரும்பவும் ஆட்சிக்கு வர முடியாமல் போயிடும் ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றாம இருக்காங்க இப்ப என்ன துணை முதல்வராக உதயநிதி பதவியேற்றதுனால மின்கட்டண உயர்வு எல்லாம் பழைய மாதிரி கொண்டு வர போறாங்களா கிடையாது மின்கட்டண உயர்வை எடுக்க போறதில்லை பேருந்து கட்டண உயர்வை தடுக்க இல்ல சொத்து வரி நேற்று கூட ஆறு பெர்சன்ட் ஏற்றிருக்காங்க ஏற்கனவே நூறு சதவீதத்துக்கு மேல் ஏற்றினாங்க அதெல்லாம் குறைச்சி பல நிலை கொண்டு போறாங்களா ஒண்ணு நடக்க போறது இல்ல அவர்கள் குடும்பத்திற்கு இது மகிழ்ச்சியான செய்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு வெளிப்படையாக இருந்த பதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி காட்டில சொல்றாரு இதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க தான் பலமுறை சொல்லிட்டு இருக்கேன் அங்க அதிமுக உள்ள தொண்டர்கள் தங்களை தாங்களை ஏமாத்திட்டு ரெட்டை இருக்கு பழனிசாமி காவடி தூக்கிட்டு இருந்தாங்கன்னா இருபத்தி ஆறு இருந்தாங்க அதிமுகவிற்கு பழனிசாமி முடிவுரை எழுதி விடுவார் என்று பல முறை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் இன்னும் சொல்ல போனா திமுகவுக்கு கள்ள கூட்டணி வைத்துக்கொண்டு பழனிசாமி இன்றைக்கு திமுக பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறணுங்கிறதுக்காக வேட்பாளர் நிறுத்துறாங்க என்ன இதுல ஒரு துரதிருஷ்டமான விஷயம்னா புரட்சி தலைவர் திமுக எதிராக கண்டுபிடித்த வெற்றி சென்ற திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமாக பயன்படுவதுதான் வருத்தம் அளிக்கிற கூட்டத்தில் கூட யாருமே இல்லை யாரோ நாலு பேரை விலை கொடுத்து பொறுப்பாளர்களை ஐம்பது லட்சத்துக்கு ஒரு கோடிக்கு வாங்கிட்டு பூனை கண்ட முடினா உலகம் பழனிசாமி கும்பல் சொல்லிட்டு இருக்காங்க போயிட்டாருக்கு காந்தியடிகளை நினைக்கிறீங்களா இருந்து கூட ஒரு இல்லை எப்பயுமே தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிட்டு தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் முடிஞ்சுன்னு சொல்றாங்க நம்ம எதிர்பார்ப்பு அவங்களை விமர்சனம் செய்வதை தாண்டி மக்கள் உயிருக்கும் உடைமைகளுக்கும் ஆபத்து வராத மாதிரி இந்த மழை காலத்துல எந்த ஒரு உயிர் பலியும் இல்லாமல் தண்ணீர் தேங்கி மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிக்காமல் அரசாங்கம் பார்த்துக்கணும் சரி நன்றி